ஒரு செயலை தொடங்கும் முன் கணபதியை வணங்கிவிட்டு பின்பு அந்த செயலை தொடங்குவது வழக்கம். ஏனெனில் நாம் எடுக்கும் காரியங்கள் அனைத்தையும் எந்தவித தடங்கலும் இல்லாமல் நிறைவேற்றுபவர் கணபதி. இவர் பல உருவங்களில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். பால கணபதி இரண்டு கைகளை ஊன்றி தவழும் நிலையில் இருப்பார். தருண கணபதி எட்டு கரங்கள் உடையவர். பக்தி கணபதி நான்கு கரங்கள் கொண்டவர். வீர கணபதி பதினாறு கரங்கள் கொண்டவர். சக்தி கணபதி பச்சை நிறமுள்ள தேவியுடன் இருப்பவர். சித்தி கணபதி அதிதேவதையான ஸ்ரீ சம்ருத்தியுடன் நான்கு கரங்களை கொண்டவர். துவிஜ கணபதி நான்கு கரங்களில் புத்தகம், அட்சயமாலை, தண்டம் வைத்திருப்பவர். உச்சிஷ்ட கணபதி உபஸ்தத்தில் துதிக்கையை வைத்திருக்கும் காட்சி. ஹேரம்ப கணபதி ஐந்து யானை முகத்துடன் சிங்க வாகனத்தில் அமர்ந்தவர். லட்சுமி கணபதி எட்டு கைகளுடன் இரு தேவியர்களுடன் வீற்றிருப்பார். விஜய கணபதி மூஞ்சூர் வாகனத்தில் வீற்றிருப்பார். நிருத்த கணபதி கூத்தாடும் பிள்ளை வடிவத்தில் காட்சியளிப்பார். ஊர்த்துவ கணபதி ஆறு கரங்கள் கொண்டவர். மகா கணபதி மடி மீது தேவியுடன் பத்து கைகள் உடையவர். ஏகாட்சர கணபதி பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர். வர கணபதி தேன் நிறைந்த குடம் ஏந்தியவர். ஏகதந்த கணபதி அச்சமாலை லட்டு வைத்திருப்பவர். சிருஷ்டி கணபதி நான்கு கரங்களுடன் மூஷிக வாகனத்தில் இருப்பவர். துண்டி கணபதி அட்சரமாலை, கோடாரி, ரத்னகலசம் ஏந்தியவர். மும்முக கணபதி மூன்று முகம் ஆறு கைகள் கொண்டவர். சிங்க கணபதி சிங்க வாகனத்தில் அமர்ந்தவர். யோக கணபதி யோக நிலையில் இருப்பவர். துவிமுக கணபதி இரண்டு முகம் கொண்டவர். சங்கடஹர கணபதி செந்தாமரை பீடத்தில் அபிநயங்கள் புடைசூழ இருப்பவர். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.